வணக்கம் நண்பர்களே, மற்றொரு video பதிவிலே இன்றைய தினம் உங்களை சந்திக்கின்றேன். இந்த video பதிவிலே ஐயோ கொசு தொல்லை தாங்க முடியவில்லையே, எஸ்கேயினுடைய அளப்பறை தாங்க முடியவில்லையே என்ற மாதிரிதான் நம்ம சிவகார்த்திகேயனுடைய செயற்பாடு படப்பிடிப்பு தளத்திலே இருந்து கொண்டிருக்கிறது. என்ன ஏது என்றதை தெளிவா விளக்கமா பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போவோம். சினிமா சம்பந்தப்பட்ட தகவல்கள், செய்திகள், தரவுகளை பற்றி உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சு கொள்ள விரும்பினீங்கன்னு சொன்னால் என்னுடைய இந்த சேனலை subscribe பண்ணி ஆல் நோட்டிபிகேஷனை செலக்ட் பண்ணி கொள்ளுங்க. அப்படியே ஒரு Like போட்டுட்டு தொடர்ந்து video பாருங்க. நம்ம எஸ்கே சிவகார்த்திகேயன் தமிழ் சினிமாவிலே இப்பொழுது ஒரு உச்சபட்ச நடிகராக மாறிவிட்டார். அதற்கு மிக முக்கிய காரணம் அண்மையிலே வெளிவந்து சூப்பர் டூப்பர் ஹிட் அடித்து மெகா வெற்றியை பெற்றுக் கொடுத்த அமரன் என்ற திரைப்படம். இந்த திரைப்படத்துக்கு பிறகுதான் சிவகார்த்திகேயன் தன்னுடைய சம்பளத்தை 75 கோடியாக மாற்றினார். இதற்கு பிறகு மிகப்பெரிய படங்களில் எல்லாம், மிகப்பெரிய ப்ரொஜெக்டுகளில் எல்லாம் கமிட் ஆகி இப்பொழுது பரபரப்பாக பிஸியாக நடித்துக் கொண்டிருக்கிறார் சிவகார்த்திகேயன். இதுல எந்த மாற்று கருத்துக்கும் இடமில்லை. இதோட இன்னொரு முக்கியமான விடயம், அடுத்த தளபதி அரசியலுக்கு வந்த பிறகு அந்த இடத்தை நிரப்ப போறவர் சிவகார்த்திகேயன் என்றும் இப்பொழுது பேச்சுக்கள் வந்து கொண்டிருக்கிறது. இப்படியான சூழ்நிலையிலே படப்பிடிப்பு தளத்திலே சிவகார்த்திகேயன் நடந்து கொள்கிற நடக்கிற ஒரு விடயமானது எல்லோரையும் இப்பொழுது முகம் சுளிக்க செய்திருக்கிறது. பலர் இப்பொழுது அது சம்பந்தமாக விமர்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். என்ன விஷயம் என்றால், உங்களுக்கு தெரியும், சிவகார்த்திகேயன் தமிழ் சினிமாவுக்குள்ளே வருவதற்கு முதலிலே அவர் என்ன நிலையில் இருந்தார், என்ன தொழில் செய்து கொண்டிருந்தார் என்று உங்கள் எல்லோருக்கும் தெரியும். அப்படியான ஒரு சூழ்நிலையிலிருந்து இப்பொழுது ஒரு குறிக்கப்பட்ட இடத்திலே அடுத்த தளபதி என்று சொல்லும் அளவுக்கு சினிமாவிலே வளர்ந்திருக்கிறார் என்று சொன்னால் அது அவருடைய முயற்சி, அது அவருடைய அர்ப்பணிப்பு, அவருடைய கடினமான முயற்சி, உழைப்பு என்று சொல்வதிலே எந்த விதமான மாற்று கருத்துக்கும் இடமில்லை. ஆனால் சினிமாவை பொறுத்த வரைக்கும் எதுவுமே நிரந்தரம் இல்லை. உச்சத்தில் இருப்பதும் நிரந்தரம் அல்ல, வெற்றிகளை பெற்றுக் கொடுப்பது நிரந்தரம் இல்லை, அதே போல் தொடர்ச்சியான தோல்விகளை பெற்றுக் கொடுத்து வருவதும் நிரந்தரம் அல்ல. அப்படியான ஒரு சூழ்நிலையில் ஒரே ஒரு மிகப்பெரிய வெற்றியை பெற்ற திரைப்படத்தை கொடுத்துவிட்டு இவ்வளவு தூரத்துக்கு சிவகார்த்திகேயன் படப்பிடிப்பு தளத்திலே நடந்து கொள்வது என்பது ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விடயமா என்பதுதான் இங்கு இருக்கின்ற ஒரு கேள்வியாக இருக்கிறது. என்ன செய்கிறார் என்று சொல்லி சொன்னால் உங்களுக்கு தெரியும், அவர் இப்பொழுது 1965 என்ற ஒரு திரைப்படத்திலே நடித்துக் கொண்டிருக்கிறார். இந்த திரைப்படம் சுதா கொங்காரா என்ற ஒரு இயக்குநரால் இயக்கப்படுகின்ற ஒரு திரைப்படம். பல வெற்றி படங்களை தந்தவர். உங்களுக்கு தெரியும், சூரரை போற்று என்ற ஒரு தேசிய விருது பெற்ற திரைப்படம் எல்லாம் அவரால் இயக்கப்பட்டது. அவருடைய இயக்கத்தில் தான் இப்பொழுது இந்த 1965 என்ற ஒரு திரைப்படம் இயக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அந்த திரைப்படத்துக்கு முதல் வைக்கப்பட்ட பெயர் வந்து புறநானூறு. இந்த படத்தினுடைய பெயரையும் சிவகார்த்திகேயன் தன்னுடைய தலையீட்டின் காரணமாகத்தான் 1965 என மாற்றியதாக ஒரு தகவல் முன்னர் வெளிவந்திருந்தது. சரி, இதெல்லாம் ஒரு புறம் இருக்க, இந்த திரைப்படத்திலே சிவகார்த்திகேயனோடு சேர்ந்து இன்னும் ஒரு சீனியர் நடிகரான பல வெற்றிகளை பெற்றுக் கொடுத்த ஜெயம் ரவியும் இந்த திரைப்படத்திலே இணைந்து நடித்துக் கொண்டிருக்கிறார். பொதுவாக உங்களுக்கு தெரியும், படப்பிடிப்பு தளத்திலே நடிகர்கள் நடிகைகள் அமர்ந்து கொள்வதற்காக அல்லது ஓய்வெடுத்துக் கொள்வதற்காக கேரவன் என்கின்ற ஒரு செட்டப் ஒன்று செய்யப்படும். பொதுவாக எல்லா கேரவன்களும் ஒன்றன் பின் ஒன்றாக ஒரு வரிசை வடிவத்திலே தான் நிலைநிறுத்தப்பட்டிருக்கும். படப்பிடிப்பு நேரம் முடிய அவர்களுடனே அங்கே சென்று தங்களுடைய ஓய்வையோ தங்களுக்கு தேவையான அவசியமான வேலைகளையோ செய்து கொள்வார். ஆனால் இந்த தடவை இந்த 1965 என்ற திரைப்படத்தினுடைய படப்பிடிப்பு தளத்திலே ஏனைய நடிகர்கள் நடிகைகளுடைய கேரவன்கள் எல்லாம் வழக்கம் போல எல்லாம் நிறுத்தப்படுவது போல நிறுத்தப்பட்டிருக்க, எஸ்கே சிவகார்த்திகேயனுடைய காரவன் மட்டும் ஒரு தனி நிலையிலே ஒரு தனி இடத்திலே நிலைநிறுத்தப்பட்டிருக்கிறது. சரி, இதெல்லாம் ஓரளவுக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருந்தாலும் கூட தன்னுடைய அலுவலகத்தை அந்த கேரவனுக்கு பக்கத்திலே தற்காலிகமாக நிறுவியிருக்கிறார். அந்த அலுவலகத்திலே சோஃபா, டேபிள், சேர் எல்லாம் போடப்பட்டு ஒரு தற்காலிக அலுவலகம் எப்படி இயங்குமோ அவ்வளவு செட்டப்பை அங்கே செய்திருக்கின்றார். அவருடைய ஊழியர்கள் அங்கே இருந்து வேலை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவருக்காக வேலை செய்கின்ற இணையதள ஊழியர்களும் அங்கே வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். சிவகார்த்திகேயன் சம்பந்தப்பட்ட உடனுக்குடனான செய்திகள், தகவல்கள் எல்லாவற்றையும் அவர்கள் அப்டேட் செய்து கொண்டே இருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் புதிய படப்பிடிப்பு வாய்ப்புகள், இயக்குநர்கள் சந்திப்பது, அதே போல் தயாரிப்பாளர்கள் வந்து சந்திக்கின்ற செயற்பாடுகள் எல்லாமே அந்த இடத்திலே நடந்து கொண்டிருக்கிறதாக சொல்லப்படுகிறது. அதே போல சிவகார்த்திகேயன் கூட தன்னுடைய படப்பிடிப்பு முடிய அடிக்கடி போய் அந்த கேரவனிலே நடக்கின்ற அந்த அலுவலகம் சம்பந்தப்பட்ட செயற்பாடுகளிலே தன்னுடைய கவனத்தை செலுத்தி என்ன நடக்குது, எப்படி நடக்குது, சீராக நடக்குதா என்பது பற்றிய சகல விடயங்களையும் அவதானித்துக் கொண்டிருக்கிறார் என்றும் சொல்லப்படுகிறது. மற்றொரு சீனியர் நடிகரான ஜெயம் ரவி வழக்கம் போல அமைதியாக ஒரு மேக்கப் மேன், ஒரு டச்சர் மேன், இப்படி இரண்டு பேரோடு அமைதியாக வந்து தன்னுடைய சீக்வன்ஸ் முடிந்ததும் அப்படியே போய் காரவடிலே அமர்ந்து விடுகிறார், எந்த அளப்பறைகளும் இல்லாமல். ஒரு சீனியர் நடிகர் அடக்கமாக அமர்ந்து தன்னுடைய செயற்பாடுகளில் ஈடுபட்டு கொண்டிருக்க, புதிதாக வந்து ஒரு சில வெற்றிகளை பெற்றுக் கொடுத்த ஒரு நடிகர் தன்னை ஒரு பிஸியான நடிகராகவும் தன்னை நிறைய தயாரிப்பாளர்கள் வந்து சந்தித்துக் கொண்டிருக்கின்றார்கள், பல இயக்குநர்கள் தன்னை வந்து சந்தித்து கதை சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். தான் ஒரு பிஸியான ஒரு ஷெடியூலிலே இயங்கிக் கொண்டிருக்கிற ஒரு நடிகர் தன்னை இனி தமிழ் சினிமாவிலே அசைக்க முடியாது, தான் உச்சம் தொட்டு விட்டேன் என்கின்ற அந்த பாவனையினை பலரும் அறிந்து கொள்ள வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இப்படியான செயற்பாட்டை சிவகார்த்திகேயன் திட்டமிட்டு செய்கிறாரா என்ற ஒரு எண்ணப்பாட்டிலே இப்பொழுது படக்குழு சார்ந்தவர்கள் மட்டுமல்ல, பலரும் tamil cinema சார்ந்த பலரும், பத்திரிகையாளர்கள், சினிமா விமர்சகர்கள் எல்லோரும் சிவகார்த்திகேயனுடைய இந்த அளப்பறைகளை, இந்த செயற்பாடுகளை வன்மையாக கண்டித்து வருகிறார்கள். வாழ்க்கையினுடைய அடிமட்டத்தில் இருந்து வந்த சிவகார்த்திகேயனுக்கு தெரிய வேண்டும், ஒரு வெற்றி, அந்த வெற்றி தருகிற போதை, அது தருகின்ற புகழ், அது தருகின்ற உச்சபட்ச அந்தஸ்து, இதெல்லாவற்றையும் பெற்றுக்கொண்டு நாங்கள் அதிகமாக ஆட்டம் போடக்கூடாது. அதிகமாக ஆட்டம் போட்டால் பிறகு கொஞ்ச காலத்துக்கு பிறகு அடக்கி வாசிக்க வேண்டும் என்ற ஒரு நிலை ஒன்று வரும் என்ற ஒரு நிலைப்பாடு சிவகார்த்திகேயனுக்கு நிச்சயமாக தெரிந்திருக்க வேண்டும். ஆகவே இந்த விடயத்தை பற்றி உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கமெண்ட் மூலமாக பதிவு செய்யுங்கள். இந்த video பதிவு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. மற்றும் ஒரு video பதிவில் உங்களை நாளை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.